முதல்வர் மருந்தகம் அமைக்க இணையதளம் மூலம் விண்ணப்பங்கள் வரவேற்பதா தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் ஆயிரம் முதல்வர் மருந்தகங்கள் வந்து துவங்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் முதல் மக்கள் பயன்பாட்டுக்கு வந்து இந்த மருந்தகங்கள் வந்து குறைந்த விலையில் மருந்துகள் விற்பனை செய்வதற்கு தொடங்கப்படுகிறது. மினிமம் பிஃபார்ம் அல்லது டிஃபார்ம் சான்று பெற்றவர்கள் வந்து இந்த மருந்தகங்கள் வந்து அமைக்கலாம். சரிங்களா? யாராவது interested candidate B Pharm D Pharm certified வச்சிருக்கக்கூடிய கேண்டிடேட் வந்து இதற்கு அப்ளை பண்ணலாம். அல்லது அவர்களுடைய பிஃபார்ம் டிஃபார்ம் சர்டிஃபிகேட் வச்சிருக்கக்கூடியவர்களுடைய ஒப்புதலுடன் மருந்தகங்கள் வந்து அமைக்கலாம். இதை எப்படி அப்ளை பண்ணுறது, யாரெல்லாம் எலிஜிபிள், இதற்கு எவ்வளவு செலவாகும், நமக்கு வந்து கவர்மெண்ட் வந்து அப்ளை பண்ணக்கூடிய கேண்டிடேட்ஸுக்கு மூன்று லட்சம் வரை மானியம் வந்து கொடுக்குறாங்க. எப்படி கொடுப்பாங்க, எல்லா டாக்குமெண்ட்ஸ் டீட்டெயில்ஸ், யாரெல்லாம் அமைக்கலாம், இதற்கு மொத்தமாக எவ்வளவு செலவாகும், எவ்வளவு வந்து உங்களுக்கு.